வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹார விழாவையொட்டி இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் சராசரியாக நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நெல் குவிண்டாலு ஒன்றிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. புதுச்சேரி ஏனாமில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் தங்கம் வென்ற கண்ணகி நகர் கார்த்திகா மற்றும் அபினேஷ் அவர்களுக்கு தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் முன்னெடுப்பில் இளைஞர் அணி சார்பாக வெளியிடப்பட்டு வரும் முரசொலி நாளிதழ் பாசறை பக்கம் ஆயிரமாவது இதழுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கையும், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வானிலை மாற்றம் காரணமாக நாகை இலங்கை இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இன்று முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. சென்னையில் அடையாறு ஆறு கடலில் கலக்கும் முகத்துவாரத்தை தூர்வாரி அகலப்படுத்தும் பணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் நேரில் ஆய்வு செய்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக தனது மூத்த மகள் காந்திமதி அவர்களை நியமிப்பதாக அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்று முதல் வருகின்ற முப்பதாம் தேதி வரை கீழடி அருங்காட்சியகத்திற்கு மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அறிவித்துள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் எழுபத்தி ஒன்பது புள்ளி மூன்று நான்கு சதவீதம் நீர் இருப்பு உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் ஆகிய ஆறு மாவட்டங்களில் இன்று ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை அரையாண்டு விடுமுறைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை ஐஐடியில் நடந்த அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்பிற்கான கண்காட்சியில் முப்பத்தி எட்டு கல்வி நிறுவனங்கள் கலந்து கொண்டன. மருதுபாண்டியர் மற்றும் தேவர் குரு பூஜையை முன்னிட்டு அக்டோபர் இருபத்தி ஏழு மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்படுவதாக சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மதுரவாயலில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமினை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் எம்பி டி ஆர் பாலு அவர்களும் ஆய்வு மேற்கொண்டனர். அமெரிக்காவில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி மற்றும் தென்காசிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு அரசு திட்ட பணிகளை தொடங்கி வைக்கவும் உள்ளார். கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருச்செந்தூருக்கு இன்று சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆஸ்திரியாவில் நடைபெறும் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற தமிழ்நாட்டு பாரா பேட்மிண்டன் வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வங்கி கணக்கு திறப்பவர்கள் மற்றும் லாக்கர் வசதியை பயன்படுத்துபவர்கள் புதிய விதிமுறையின்படி அதிகபட்சம் நான்கு பேரை வாரிசுதாரர்களாக நியமிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழகங்களின் சட்ட முன்வடிவு மறு ஆய்வு செய்யப்படும் என்று அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் சூரசம்ஹாரம் நடைபெறுவதை முன்னிட்டு தூத்துக்குடி, திருச்செந்தூர் பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை ஒரு வாரத்தில் துவங்கும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்காசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாவட்டம் முழுவதும் முடிவடைந்த பணிகளையும் புதிய பணிகளையும் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டிற்கான பொதுத் தேர்வு கால அட்டவணை வருகின்ற நவம்பர் நான்காம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மாவட்ட வருவாய் அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கேரளாவின் சுகாதார அமைப்பை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் கடன் தர உலக வங்கி ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடப்பாண்டு இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஆர் டி இ சேர்க்கைக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதற்கான குலுக்கல் தேர்வு முறை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரண்டு நாள் பயணமாக நாளை செஷல்ஸ் நாட்டிற்கு செல்கிறார். நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தி ஐந்து புதிய வாகனங்களின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழகத்தில் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் மூன்று வேளை இலவச உணவு வழங்க தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இருநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. நவம்பர் பதினான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து சென்னை பெங்களூருக்கு புல்லட் ரயில் பாதை ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின் மாநிலத்தின் வளர்ச்சி மீண்டும் வேகமடையும் என்று பீகாரில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்கள் வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னை ஓபன் மகளிர் சர்வதேச டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறப்பு மூவாயிரத்தி எழுநூறு கனஅடியிலிருந்து நான்காயிரத்தி இருநூத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது. பாலாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் வாலாஜாபாத் அவலூர் தரைப்பாலத்தில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் முதல் தொடங்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் மகாபந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் மாதத்தில் நூற்றி பனிரெண்டு தரமற்ற மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. எழுபத்தி ஆறு கால்நடை மருத்துவ பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு வருகின்ற நவம்பர் பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் நடைபெற இருக்கும் சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்துவது தொடர்பாக ஆய்வு செய்ய ஒன்றிய அரசு சார்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.